நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்கிரைப் எங்கே நீ இருக்கிறாய் பைரவனை ஏமாற்றுகிறாயா பழைய நாடகத்தை தொடர்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை முன்னால் வா வைஷ்ணவி முன்னால் வந்துவிடு வா வைஷ்ணவி வா வைஷ்ணவி கோபத்தை துண்டாதே வந்துவிடு வைஷ்ணவி எங்கிருக்கிறாய் ஓசை கேட்கிறது உருவமிக்கி இது என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு ஏன் இந்த ஆட்டம் எங்கே வைஷ்ணவி எங்கே நீ வைஷ்ணவியை போல் தோன்றுகிறாய் போட்டிருக்கும் ஆடம்பர அணிமணி உடைகள் நீ வைஷ்ணவி போல் ஏன் உருவம் கொண்டாய் பண்பற்ற தெரியாத பெண்களை கண்டு தனித்து பேசுவது அழகே அல்ல ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பது தரிசிக்கத்தானே பார்க்கதானே கண்கள் பால் நிலவு முகத்தில் பார்வை பொதிந்தது என்னையும் மீறி அழகியே பெண் என்னும் படைப்பே இல்லையே உயிர் குலங்கள் இருக்காது குழம்பிய மனது உன் மனதின் அழகுகளை பேச்சில் காட்டுகிறது ஆமாம் பெண் என்னும் கொடியே ஆவல் மீறுகிறது உன்னை கைப்பிடிக்க புயல் எழுகிறது மனதிலே மோடனே அழகு கசக்கி பிழிவதற்காக அல்ல ஆன்மாவை காட்டுகின்ற தீபமாக நினை பிதற்றி ஏமாற்றாதே இல்லாததை சொல்லாதே குற்றமுள்ள கண் இருந்தால் உண்மைகளை தெரிந்து கொள்ள விடாமல் அது திரை போடுகின்றது ஒரு மனிதனுக்கு அழகின் ஆசை ஆவலை தூண்டி தடப்புரள செய்கிறது இறைவன் மனிதனுக்கு கண்ணை அதற்கு தரவில்லை இப்படி ஒரு கதையை வேறுங்காவது சொல் வைரவன் என்றும் தன் இயல்போடு இருப்பவன் ஓஹோ என்றால் தெளிவை விரும்பவில்லையோ அறிவு பீடத்திலே ஏதுமில்லை அறிவு செயல்படும் போது உயர்வு தாழ்வு தோன்றுகின்றது மேதை முட்டாள் என்ற முரண்பாடுகள் இல்லை நான் அரச மேதோ என்ற உணர்வை மாற்ற என்னால் ஆகாது நடக்காது வந்த உன்னால் எனக்கு மாறாத சிந்தனை ஆம் தவ புரியும் புகைக்கு நீ ஏன் வர வேண்டும் மோகத்தாக மயக்கத்தால் பேரழகி அழைத்தாள் அழைத்தாளா எந்த பேரழகி வைஷ்ணவியின் அழகுதான் காரணம் இப்போது உன் மீது மதிமயங்கி விட்டேன் இது பொய் உன் ஆரம்ப காதல் மட்டும் நிஜமாக இருந்தால் இப்படி ஒரு புதியவளிடம் நின்று காதல் பற்றி பேச மாட்டாய் உண்மையில் நீ அவளை விட அழகி நாளை என்னை விட பேரழகி ஒருத்தியை நீ கண்டுவிட்டாயானால் அப்போது அவள் பின்னால் ஓடி போவாய் அல்லவா என்றால் கட்டழகு பெண்கள் எல்லாம் உன் பெட்டக பொருளா எந்த பேரழகிக்கும் மான அவமானம் இல்லவே இல்லையா ஊராரை பற்றியே நம்மை பற்றி பேசு போதும் நிறுத்து சமுதாயத்துக்காக சிந்திக்கிறேன் நங்கையரை ஆசை பொருளாக பார்க்கின்றவனே ராட்சசராஜன் ராவணனை வதைத்தது பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரர் தான் நங்கையரை நினைத்தபடி நடத்த விரும்பும் கயவனே இன்னொரு ராட்சச வதத்தை முடிக்க இருக்கிறேன் என்றால் கொல்லப் போகிறாயா என்னை அதற்கு முன்னால் வைரவன் உன்னை கொல்லப் போகிறான் என் மூட பிராணியே? இனி நீ அழிந்தாய் மரணம் இந்த குகைக்குள் இல்லை நில் அடி அழகியே நில்! நில்லடி சுந்தரி தனியாக இருந்தும் நீ அரக்கர் வேந்தன் ஆணையை உதறித் தள்ளுகிறாய் நில் சுந்தரி நில் ஏ கொடிய ராட்சச பைரவா உன்னை குகையிலேயே வைத்துக் கொன்றிருக்கலாம் ஆனால் உலகத்துக்கு அது தெரியாது உன்னை போன்ற ஒரு கொடியவனின் மரணத்தை இந்த பூமி அந்த ஆகாசம் மலைகள் மரங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் நீ செய்த பாபத்தின் பலனை பார்த்த சாட்சி இங்க நிற்கின்ற மலை நான் யார் என்று தெரிந்து மிரட்டுகிறாயா என்னை பார்த்து நீ அவ்வளவு துணிந்தவளா அகந்தையிலே இப்படி பொங்கி எழுகின்ற வெறியனே பைரவா வெறும் பெண்ணாக பார்த்து நீ பேசுகிறாய் பெண் மட்டுமல்ல பைரவா நான் ஒரு மாதா ஜெகத் ஜனனி நான் தாய் இந்த பூமிக்கு தாய் உன் முடிவை விலங்கி விட்டது பைரவா